இந்த லைட் வந்து உங்களுக்கு ஆன் பொசிஷன்லேயே இருக்கும். ஸோ நம்ம அந்த ரூம் விட்டு எப்போ நம்ம வெளியே கிளம்புறோமோ, வெளியே எப்போ நம்ம அவுட் ஆகிறோமோ, அதுலேருந்து பாருங்க ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் இல்லை செவன் செகண்ட்ஸ் வந்து அப்படியே சென்ஸ் பண்ணி எந்த மூவிங்கே அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு டென் செகண்ட்ஸுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஆஃப் ஆயிடும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. எனக்கு ஒரு நல்ல டாபிக், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும் தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். அதான் நண்பர்களே பாருங்க, நம்மில் நிறைய பேர் சின்ன வீடாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பெரிய வீடாக இருக்கும்போது பாருங்க தனித்தனி லெட்டின், தனித்தனி பாத்ரூம், அதுக்கப்புறம் பாருங்க தனித்தனி ஹால், அந்த மாதிரி சில அமைப்புகள் இருக்கும். பாருங்க நம்ம நிறைய பேர் பாருங்க, நம்ம நைட்ல நம்ம இந்த ரூமுக்குள்ளே போகும்போது வரும்போது நம்ம அதை யூஸ் பண்ணும்போது நம்ம அதனுடைய எலக்ட்ரிசிட்டியை நம்ம லைட் லோடு எல்லாத்தையும் நம்ம போடுவோம், ஆஃப் பண்ண மறந்துடுவோம். ஸோ நிறைய டைம் அது நடக்கும். அது சின்ன சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன வயசுக்காரங்களாக இருந்தாலும் சரி, பெரிய வயசுக்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஓல்டேஜ் மனிதர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே நம்ம வந்து இப்போ கொஞ்சம் மறக்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால பாருங்க, இப்போ இது பாருங்க, இது வந்து ஒரு சென்சார் லைட். அதாவது நம்மளுடைய நம்மளுடைய ப்ரெசன்ஸை அப்படியே சென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த லைட்டு பாருங்க, டூ தேர்ட்டியில் நீங்கள் அப்படியே உங்களுடைய வீட்டில் உங்களுடைய ஹாலோ இல்லை உங்களுடைய பெட்ரூம்லையோ இல்லை உங்களுடைய பாத்ரூம், கிச்சன், இந்த மாதிரி இடத்துல பாருங்க, அப்படியே நீங்கள் டூ தேர்ட்டியில் நீங்கள் பிளக்இன் பண்ணிக்க வேண்டியது. நீங்கள் ஒன்ல ஒன்ஸ் நீங்கள் பிளக்இன் பண்ணி சுவிட்சை நீங்கள் ஆன் பண்ணியிருக்கும் போது இது ஆன் ஆகாது. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் அந்த இடத்துல போன உடனே அந்த லைட்டுக்கு நியரஸ்ட் பாருங்க ஒரு ஒரு டென் ஃபீட் அந்த ரேஞ்சுக்குள்ள நீங்கள் போன உடனே பாருங்க, இந்த லைட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆன் ஆயிரும். ஸோ இங்கே சுவிட்சை வந்து த்ரூ பண்ணியிருக்கோம், நம்மளுடைய நம்மளை சென்ஸ் பண்ணிகிட்டே இருக்குது. அதில் வந்து ஒரு சென்சார் இருக்கனால சென்ஸ் பண்ணிகிட்டே இருக்குது. ஒரு டென் ஃபீட்டுக்குள்ள நம்ம வந்த உடனே பாருங்க, அந்த சென்சார் வந்து இந்த சுவிட்ச் ஒரு சுவிட்சை ஆக்டிவேட் பண்ணி இந்த பல்பை வந்து ஆன் பண்ணியிருக்கு. அப்புறம் பாருங்க, நல்ல பிரைட்ல இருக்குது. நீங்க நினைக்கலாம் ஒன்ஸ் ஆன் ஆகுது, அப்புறம் எவ்வளோ நேரம், எவ்வளோ டூரேஷன், எவ்வளோ டைமுக்கு இது ஆன் பொசிஷன்ல இருக்கும், எவ்வளோ நேரத்துக்கு மறுபடியும் ஆஃப் ஆகும் அப்படின்னு நினைக்கலாம். எல்லாருக்குமே அது ஒரு கேள்வி வரும். ஸோ நம்மளே பாருங்க, இதுக்குள்ள இருக்க சென்சார் வந்து உங்களை சென்ஸ் பண்ணிட்டே இருக்குது. நீங்க இப்படி ஒரு இடத்துல அப்படி நின்றுட்டீங்கன்னா அப்படியே ஆஃப் ஆயிரும். ஸோ அப்படி யாருமே நம்ம நிற்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு ரூம்குள்ள போறோம், ஒரு பாத்ரூம்குள்ள போறோம், ஒரு ஒரு கிச்சனுக்குள்ள போறோம், ஒரு ஹாலுக்குள்ள போறோம், நம்மளுடைய பாடி வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். அப்படி மூவ் ஆகிறத இது வந்து அப்படியே சென்ஸ் பண்ணிட்டே இருக்குது. சென்ஸ் பண்ணி நம்மளுடைய பாடியில மூவ்மெண்ட் இருக்கிறது வரைக்கும் இந்த லைட் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஆன் பொசிஷன்லேயே இருக்கும். ஸோ நம்ம அந்த ரூம் விட்டு எப்போ நம்ம வெளியே கிளம்புறோமோ, வெளியே எப்போ நம்ம அவுட் ஆகிறோமோ, அதுலேருந்து பாருங்க ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் இல்லை செவன் செகண்ட்ஸ் வந்து அப்படியே சென்ஸ் பண்ணி எந்த மூவிங்கே அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு டென் செகண்ட்ஸுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஆஃப் ஆயிடும். So no need to switch on, no need to switch off. So எதுக்காக இதை சொல்றேன்னா, நம்ம நிறைய பேர் வந்து மறக்கிறோம் இல்லையா? ஸோ மறக்கிறதுனால நீங்க அந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி வே வேஸ்ட் ஆகுறத இல்லை நம்ம வந்து மறுபடியும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இரிட்டேஷன் ஆகாமல் இருப்பதற்காக நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆன் ஆயிரும், அதுவே ஆஃப் ஆயிரும். நல்ல பிரைட் இருக்கு, சூப்பர் பிரைட் இருக்கு. நைன் வாட்ஸ் டென் வாட்ஸ்ல என்ன பவர் இருக்கோ அந்த பவர் இருக்கு, அருமையா இருக்கு. ஸோ நண்பர்களே, the best quality, new arrival, ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் இந்த மாதிரி லைட்டு கண்டிப்பாக நிறைய பேருக்கு தேவைப்படும் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணுங்க, வேற பிளாட்ஃபார்ம்லாம் நிறைய ரேட்டுக்கு விற்கிறாங்க. பாருங்க, நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு ரொம்ப குவாலிட்டி மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருக்கு. கீழே விழுந்தா கூட டேமேஜ் ஆகாது. எத்தனை முறை கீழே போட்டாலும் டேமேஜ் ஆகாது. இதனுடைய பிரைஸ் பாருங்க, YouTube customer just two ninety rupees. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொண்டு வாங்கி மகிழுங்கள். நன்றி.